பாருங்க என்ன கலர்ல வந்து எங்களுக்கு இந்த முறை வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏறிக்கொண்டே இருக்குது. நடவடிக்கைகளும் எடுக்கணும். இன்றைக்கு நானே வந்து கொண்டுறதானே வேணும்.
தானே கொண்டு
ஆனா இந்த வேலையை இன்னும் அடைக்க நுண்ணுற ஆளுங்க.
இல்லை குடத்தை போட்டுக்கொண்டு.
இங்க
சிறிய அந்த மூன்று வட்டமாக இருக்கு ரூபா கொடுத்து
என்ன தம்பி வர
கொஞ்சம் ஏன்னா சவுதி வாலிப வயசு தானே, வெக்கப்படுற வயசு தானே. இப்போ வாடியில் வாட நித்திர வார குறைவு.
புறம்புறமா தான் வச்சுக்கிறேன். இவ்வளோ என்ன பிரின்ஸ் கட். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நானும் நித்தி
நீங்களா இருங்கோ?
நேகா குட்டி.
நேகா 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 வந்து இப்போ தான் நித்திர ஆளுமினா நான் சினுங்கி கொண்டிருக்கிறேன்.
நித்திர முறியல்.
நித்திர முறையில் இப்போ நான் இப்போ தான் வந்தேன். நான் விடிய எழுமினிலேருந்து எனக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இப்படி போனதுன்றே தெரியல.
ம்.
நீங்களாம் இவ்வளோ ரெஸ்ட் எடுத்து நித்திர கொண்டு முழுகி
வளமையாக ஞாயிற்றுக்கிழமையிலே நான் வேலையா நிற்பேன். இன்றைக்கு தான் கொஞ்சம் ஓய்வாக இருக்கிறேன் ஞாயிறில்.
என்ன அன்றைக்கு நான் வேலையாக நிற்கிறேன்.
என்ன இன்றைக்கு ரூபனுக்கு வேலை என்னபடியா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
நித்தி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிற்குது. நான் காஞ்ச கருவாடுமே நிற்கிறேன்.
வளமையாக நீங்களாம் ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறீங்க.
நான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தேனோ இல்லையோ இந்த சிரிப்பை என்ன ஃப்ரெஷ் ஆக்கி போடும் என்ன ஆளை பார்த்தீங்க.
அது சரி.
இப்போ தான் கடையால் வந்து நாங்கள் அவர் போகிறேன். நான் இப்போ ஒரு 5 மணிக்கு வந்துட்டேன். என்னால் இனி நிற்கலான்னு வந்தாச்சு விட்டுட்டு. நான் லிதியா குட்டியும் தனியாக தானே. இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்களுடைய தீபாவளி கடையோடு எங்களோட பொழுது போயிட்டேன் இல்லை நேஹா குட்டி? அப்போ நேஹா குட்டி நாளைக்கு தீபாவளியெல்லாம் கொண்டாடுறதோ புது உடுப்பெல்லாம் போட்டு? ஆ நேஹா நேஹா இந்த வருஷம் சின்ன பிள்ளை தானே, வார வருஷம்
ஆ
தீபாவளி கொண்டாடுறாங்க, அட்வான்ஸ் வாழ்த்து.
தான் நேஹாவுக்கு தெரியும். ஓ நேஹா வந்து இந்த வருஷம் அப்படி நினைக்காது, வார வருஷம் தான் நேஹா நிற்கும் மொட்டை காலில் புது உடுப்படுத்து தாங்க என்ன. ஓகே, உண்மையாகவே நாளைக்கு வந்து எல்லாருமே வந்து நார்மலாக எல்லாருக்குமே அது ஒரு கொண்டாட்டம் தானே தீபாவளி என்றாலே.
அது என்னது கொண்டாடுறது?
அந்த இதுகள் எல்லாம் உண்மையாக எனக்கு தெரியாது.
எனக்கு
ஆனால் கூடுதலாக வந்து நாங்களும் கலந்து கொள்வோம் என்ன, எங்களோட பழக்கமான ஆட்களோட கலந்து கொள்வோம், கடற்கரைக்கு போவோம், நாங்களும் அதை வந்து கொண்டாடுறோம். ரூவன் கொண்டாடும். உண்மையாகவே நாளைக்கு தீபாவளி கொண்டாடுகிற எல்லாருக்குமே இன்றைக்கு வந்து அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் என்ன.
வாழ்த்துக்கள்.
ஆனால் இந்த நாளில் வந்து என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னு சொன்னால், நாங்கள் படித்த காலம்தான் ஞாபகத்துக்கு வருது. எல்லாருக்குமே அம்மா கண்ட காசுகளை களவெடுத்து கொண்டு போய் அந்த நேரம் வந்து அந்த தீபாவளி காட்டெல்லாம் வந்து ஒரு 10 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா எங்களோட எண்ணி எண்ணி பார்க்குறது.
அந்த தீபாவளி காட்டு என்ன எவ்வளவு பேருக்கு சேருதுண்டு நீ எண்ணி பாக்குற.
கூடுதலாக வந்து அந்த கொப்பிகளுக்குள்ள சைவ படம்னு சொன்னால் சைவ பாட புத்தகத்துக்கு எல்லாம் வைக்கிறது. வச்சு நாங்கள் அதை எழுதி யாருக்கு எங்களுக்கு
எந்த எந்த ஆக்டர்கிட்ட வருது, என்ன கவிதை எழுதுது,
அடுத்து எங்களோட பையனுங்களுக்கு பிடிச்ச ஆக்களுக்கு வந்து நல்ல வடிவான படம் பெரிய படமாக கொடுக்கணும்னு நினைப்போம்.
பெருசா கொடுக்குற. இந்த சில பேர் அந்த லைட் எல்லாம் பத்துற மாதிரி கார்டு மாதிரி எல்லாம் கொடுக்கணும்.
ஓ அது டீச்சர்ஸ் மேலுக்கெல்லாம் கொடுக்குறது தீபாவளி தைப்பொங்கல்னாலே அது ஒரு சந்தோஷம் அந்த காலத்தில்.
ம்.
இப்போ எல்லாம் வந்து இப்போத்த பிள்ளைகளும் வந்து அப்படி செய்வினம் தானே.
எனக்கு நான் பார்த்தேன் இல்லை.
இப்போ இல்லை, குறைவு போல. அப்போ அப்படி எல்லாம் இருக்கிறது.
எல்லாம் ஃபோன்லேயே
இப்ப போன்லயே அனுப்பி விட்டுடுங்க.
ஃபோனிலேயே அனுப்புவீங்க.
டக்கு டக்குன்னு ஒரு போட்டோ அனுப்பி விட்டுட்டேன்.
அட அது சரியோ. அப்படி எல்லாருக்குமே வந்து வாட்ஸ்அப்புக்குள்ள போய் எல்லாருக்குமே அனுப்பி விட சரி.
எல்லாம் ஃபோன்லேயே துடிக்கும் நாங்கள்.
துடிக்கும் கிட்ட அந்த லைட்டு துடிக்கும், எல்லாம் துடிக்கும், காற்று துடிச்ச மாதிரி.
12 மணிக்கே அனுப்புங்க.
அதுதான் அப்படி இருக்கும். இப்போ வந்து இப்படி சந்தோஷமான ஒரு நாளாக போயிட்டு நாங்கள் வந்து எங்களோட வீட்டை திரும்பவும் வந்து ரெண்டு வாரிசுகள் பிறந்திருந்தேன்னு சொல்லி அன்றைக்கு வீடியோவில் சொல்லியிருந்தாங்களே, அந்த வாரிசுகளை வந்து இன்றைக்கு நாங்கள் காட்ட போகிறோம். ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், திரும்பவும் ரெண்டு ராஜாக்கள். அவைதான் இந்த வீட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறேன். ராஜாக்கள் கூட்டிட்டு இப்போ ராஜாக்கள் இல்லாமல் எங்களோட வீட்டை நேயாக்கு பிடிக்குமே.
நீ அந்த பண்பல் இண்டை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆனே கொஞ்ச நாள் போ நேயா கொஞ்சம் இப்போ இல்லை, நேயா வளர்ந்துட்டு இல்லை, நேயாக்கு இப்போ போர் அடிக்குது.
முந்தி பக்கத்துல நிக்க மாட்டா, அழுது அழுது ஒரு இப்ப கட்டி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சி போட்டு தள்ளி விடுறா.
இந்த அக்கா எப்படி இருந்தது? ஆ சரி ஓகே, எங்களோட ராஜாக்களை பார்ப்போம்.
நித்திரையே கொள்ளையில ரெண்டு பேரும் சேர்ந்து.
இன்றைக்கு வந்து தீபாவளி நாளைக்கு என்னபடியா இன்றைக்கு கடையில் வேலை நடந்துருக்கேன் நான் தீவிரமா. இப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு? ரொட்டியும் பரோட்டா. என்ன தம்பி தான் சொல்லுவா இது பேரை வடிவ.
பரோட்டா.
என்ன தம்பி பரோட்டா? நீ பேர் சொல்லி விட்டு இதை வாங்கிருச்சேன்னு.
இதுயா
பரோட்டா
இல்லை சில்லி சிக்கனோ என்ன
இதுயா
அது வேற இல்லை.
பரோட்டாவும் என்ன பேர் இதுக்கு? முட்டை ரோல். என்ன
முட்டை ரோல்.
பாப்பா இல்லையா? காட்டுமா அப்படி
லிதியாக அப்பா வாங்கி இருந்துக்கிறா. Thanks சொல்லல. காலையில் 7 மணிக்கு 6:45 நல்ல மழை பெய்துச்சுன்னு. மழை பெய்து எங்களோட சர்ச் எல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நிறைய நாள் அப்புறம் பரோட்டா சாப்பிட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓ நீங்கள் அடிக்கடி சாப்பிடுவீங்க? சாப்பிடுது
வெளியில் வலிக்கிறதே ஒரு
வலிக்கிறது கூட வேணா நேரம் இல்லை, என்ன செய்ய?
அம்மா எனக்குள்ள களி இருக்குது.
இல்லை இல்லை ஊற்றி சாப்பிடுவோம். ஆ
முட்டை இருக்கு.
ம் சாப்பிடுங்க.
இங்கே பாருங்க, குக்ஸ் எல்லாம் நிறைய கட்டணும் சாரி ப்ளவுஸுக்கெல்லாம். அதுக்கு தான் என்ன இன்றைக்கு பிடிச்சவே, சம்பளத்துக்கு தான் பிடிச்சது. ஒரு குக்ஸ் கட்ட எவ்வளோ தருவீங்க சாரி ப்ளவுஸுக்கு? அவர நீங்களும் தான்
இவருக்கு கொடுத்தாச்சா திருப்பி தருவாங்க.
சம்பளத்துக்கு தான் நிற்கிறேன் இன்றைக்கு. நான் இன்றைக்கு சம்பளம் எனக்கு இங்கே நிற்கிறது. இப்போ சாப்பிட்டு உஷாரா குக்ஸ் கட்ட சொல்லி தான் வாங்கி வந்து தந்திருக்கிறேன். சாப்பிட்டு உஷாரா வேலையை செய்யுங்க.
வெண்டைக்காய் கீழே ஊற்றாங்க நீங்க.
தச்சதுவா வேணுங்க.
சோ
துளைப்பம்மா சாப்பிட்டு உஷாரா வேலை செய்யறதுக்கு தான் இப்போ வாங்கி தந்தீங்களே என்னங்க? அப்ப இது என்னத்துக்கு உங்க வாங்கினீங்க?
அது எனக்கு ஒரு உஷார் உஷார் மோட்.
காலமே தான் காலிட்டு பால் குடிச்சு நீங்க.
அது பால், இது தயிர், இது அங்கே வையம்மா.
இது தயிர்.
காலையில் சமைஞ்சு
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தீபாவளியை முன்னிட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வேலை செஞ்சு கொண்டே இருக்கிறோம். இப்போ இன்றைக்கு ஒரு நாளும் ஞாயிறில் கூட கடை திறக்கிறேன் இல்லை, மனசுக்கு விருப்பம் இல்லை, ஓய்ந்த நாளில் ஓய்ந்திருக்கணும்னு சொல்லுவாள்.
ஓய்ந்திருக்கத்தான் வேணும். ஆனால் இப்போ நாங்கள் தையல் வேலை செய்கிறோடையா நான் இல்லை, நாளைக்கு தீபாவளி என்ன பண்ணல, இன்றைக்கு கடை திறந்துக்கோம்.
நாளைக்கு எங்களுக்கு ஓய்வு தானே?
சேர்ச் முடிச்சுட்டு தான் வந்து நாங்கள் கத்தரை துதிச்சு பாடி நன்றியெல்லாம் செலுத்தி தான் வந்து நாங்கள். நாளைக்கு ஓய்வோ, நாளைக்கு
நாளைக்கு நீங்க வந்து
மேலே கும்பமாக இருக்குது. ஏனென்றால் நாளைக்கு கௌரி காப்பு வேலை உடுப்பு கொடுக்கணும்.
நாளைக்கு வந்து
என்னங்க
தீபாவளிக்கு அடுத்த நாள் இந்த கௌரி காப்பு இல்லை. நாங்கள் நாளைக்கு ஃபுல்லாக துறக்கணும் இல்லை. நாளைக்கு கொஞ்சம் சௌஜனை காட்டுவாங்க பொடியன் கொஞ்சம் உடுப்பெல்லாம் போய் தீபாவளிக்காக உடுப்பெல்லாம் போய் கண்டரில் உடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்தவன் வெக்கப்படுறான். பொடியன் வாலிப வயசு தான், வெக்கப்படுற வயசு தான்.
வாலிப வயசுதான். ஆனாலும் இப்ப கொஞ்ச நேரத்தால நாங்க உங்களுக்கு காட்டியிருக்கணும் தெரியாம சார் என்ன செய்தவர்கள்.
என்னத்தை சோக்கொன்னு
சிவபண்டம்
பாட்டு படிச்சு காட்டுங்க, ஒருக்கா பாட்டு படிங்க.
காணுது இதில்.
அவர் என்ன பாட்டுங்க?
தடமாடி போனே நண்பே உன்னை பார்த்த நேரம். இப்ப பாடல பாட்ட பாடுங்க.
சரி, இந்த பாட்டு நான் கேட்க
தடமாறி போனே நண்பே உன்னை பார்த்த நேரம்.
சொல்லுங்க, நீங்க பாடுங்க. அப்புறம் என்ன சாட்டி
என்ன சரி.
பாட்டு பாட்டு பாடினா வேலை செய்யலாமே.
ஓ ஓ அது கலகலப்பாக இருக்கத்தான் வேலை செய்ய வேண்டாம், அப்படித்தான்.
இன்றைக்கு எல்லாரும் விட நான் தான் நல்லா வேலை செய்யலாம்.
ஓ இப்போ இன்றைக்கு செமினா அம்மங்கட கடையில் வந்துட்டு குக்ஸ் எல்லாம் நிறைய கட்டி தந்தவா என்ன சொன்னாங்க.
காட்டுறேன் நான் உங்களுக்கு எத்தனை பேக் பேக்காக ரப்பி கிடக்கு.
அவாக்கு உங்களுக்கு கூட சம்பளம் தருவோம், குக்ஸ் கட்டி தருவோம்.
எவ்வளோ தருவீங்க சம்பளம்?
ஓ
எவ்வளோ தருவீங்க?
பார்த்து தருவேன் தான்
என்ன பார்த்து சொல்லுங்க.
ஒரு குக்ஸ் கட்டி தரேன். எத்தனை சட்டையை குக்ஸ் கட்டினீங்க?
17.
சரி, உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுப்போம்.
ஆனா நான் நினைக்கலைங்க. 17 சாரி ப்ளவுஸ்
குக்ஸ் கட்ட வேண்டாம்,
கொஞ்சம் ப்ளவுஸுக்கு 4 ப்ளவுஸு 3.
பெல்ட் அடிக்கலை.
பச்சை போய் முதல் தைச்ச பிளவுஸ்லாம் இருக்கும்.
ஆ
ம் இந்த புள்ளதான் காலை வந்து கெஞ்சி கொண்டுன்றது.
சட்டைக்கு பெல்ட்டு
பாவன் வந்து கட்டித்தான் நீ எத்தனை மணிக்கு வருவ? இப்ப பாத்தீங்களா கதையை?
பொடி என்ன சாப்பிடவும் இல்லை.
ஓ சாப்பிடல புள்ள தெரியுமா? இப்ப புள்ள சாப்பிடுறது குறைவு.
பொடியை இப்போ சாப்பாடு குறைவு, பசிக்கிற குறைவு, நித்திர வர குறைவு,
தம்பி
அதெல்லாம் ஒரு வாலிப வயசில் அப்படித்தான்.
இந்த வீடியோக்கா
தம்பிக்கு வந்து மோட்டர் பைக் எடுக்கணுமெண்டு ஆசையாமா, அதை எடுத்தா தான் தான் சாப்பிடுறேன். வேணாம் அப்படி. சரி அதெல்லாம் போட்டு இப்ப நீங்க என்ன தைச்சு கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து சட்டை ஒன்று தைச்சு கொண்டு இருக்கிறோம்.
அப்ப நீங்க லிதியாக்குமே அதை சட்டை தைச்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்களா?
ஓ நாங்கள் இப்போ இதெல்லாம் முடிச்சு போட்டு லிதியாவுக்கு ஒரு சட்டை, உங்களுக்கு ஒரு சட்டை தைக்கத்தான் வேணும்.
எனக்கு தைக்கிறேன் இப்படி லிதியாக்கு தெரியுமா? பாவம். நேற்று இரவு 10:30.
நேற்று வேற விட்டால் கேட்குது என்ன?
ஓ 10:30.
அப்போ அங்கே அப்போ இந்த சட்டை தைச்சாச்சோ? நான் சொன்னேன், தைக்கலாம்மா, கடையில் கொஞ்சம் மேலையெல்லாம் இருக்கணும், எனக்கு சட்டை தைக்கணுமாம் சொல்கிறாவா.
ஓ இரவு 10:30 இருக்கும் படுக்க கேட்கிறாள்.
கேட்பா கட்டாயம்.
அம்மா எனக்கு அப்பா சட்டை தைக்கலையே அம்மா பாத்தியம்மாண்டு.
பெல்ட் அடிக்கல ப்ரோ. இரவுக்கு நான் தைப்பேன் அப்படிமா? இப்போ வந்து இப்போ உங்களை வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் தைப்பேன் சட்டை. Don't worry.
வந்து ஓகே, இப்போ நான் தரேன் இவ்வளோ உடுப்புக்கு நான் எல்லாம் குக்ஸ் கட்டினு காட்டுட்டேன் உங்களுக்கு.
இன்றைக்கு நாங்கள் மதியம் சாப்பாடு வந்து மறுபடியும் இன்றைக்கு நாங்கள் அம்மா இப்போ எங்கள்
அம்மாண்டைக்குள்ள நினைப்பினோம் அம்மாண்ட அங்கேன்னு சொல்லி உங்களோட அம்மா விட்ட, அதாவது எங்களோட மாமி வீட்டண்டே சாப்பாடு அவண்டே சமைச்சிட்டு சொன்னவா ரெண்டு பேரும் வாங்க வந்து சாப்பிட்டு போங்க உண்டு.
அம்மாடா
நல்ல சாப்பாடு. எனக்கு 2 நாள் நல்ல நிம்மதி. இங்க ஏன் சொல்லுங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு,
என்ன சாப்பாடுங்க?
பாத்தியா அப்போ டூரு போவான்ல உள்ள நன்மை உண்டு.
எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு.
தீமையிலே தீமை இல்லை, நன்மையிலே நன்மை, நன்மையிலே நன்மை,
அவ தான் நேற்று சொன்னான் போகாட்டியுமே இது ஒரு பக்கத்தால ஒரு சந்தோஷம்.
நன்மை தான் சந்தோஷம். அது கடவுளுக்கு சந்தோஷத்தை தந்துകൊண்டே இருப்பார் நமக்கு.
நல்ல அடுப்பில் பதக்கின கருவாடு, என்ன கருவாடுங்கோ, கட்டா கருவாடு, உருளைக்கிழங்கும் பிரட்டு.
கட்டா கருவாடு. ம் நீங்கள் அந்த குக்ஸோ காட்டுங்க கடை கண்டது ரெண்டு ப்ளவுஸு ரெண்டு போடும் கட்டி கட்டி விட்டீங்கன்னா சரி விஷயம் முடிஞ்சு.
அம்மா நான் கட்ட மாட்டேன், எனக்கு இந்த கையெல்லாம் புண்ணு.
இந்த கொண்டா உங்களுக்கு லைட்டாக கொண்டா உங்களை காட்டுவோம். செமினா இன்றைக்கு நானும் ஒரே உடுப்பு தானே,
ஒரே உடுப்பை விட வடிவில்லா போட்டோம் நாங்கள் ரெண்டு சரியா களைச்சி போட்டோம்.
நல்ல வெயிலாக இருக்கு.
மக்களை எங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நான் ப்ரெஸ் இல்லாமல் இருக்குவேன் தம்பி. இந்த வந்து நான் பாருங்க, நான் காட்டுறேன்னா இவ்வளோ உடுப்புக்கு நான் தைச்சேன், நான் இவ்வளோ உடுப்பு நான் தைச்சேன். நான் இவ்வளோத்துக்கு எனக்கு எவ்வளோ தர போறீங்க
இவ்வளோ உடுப்பு தைக்கல, வேற
சொல்ல விடுது இல்லை, எல்லாம் புறம்புறமாக தான் வச்சுக்கிறேன்.
கலந்த மாதிரி வச்சுங்க.
இவ்வளோ ப்ளவுஸ் வந்து தைச்சது சதியம்தான். ஆனால் இவ்வளோத்துக்கும் குக்ஸ் கட்டினது நான் தான். இங்கே பாருங்க மிளகன் மொத்தமாக 17 ப்ளவுஸ். இது வந்து இங்கத்த ப்ளவுஸ் போல், இது வெளிநாட்டுக்காட்ட ப்ளவுஸ் போல். என்ன பவுண்ட் எடுத்துக்காட்டு எப்படி தச்சு கிடக்குன்னு. இது வந்து அந்த ப்ரா கட்டிங் இல்லாமல் என்னென்னு இது இப்படி தச்சு என்ன பிரின்ஸ் கட்
இது பிரின்ஸ் கட் ஓலக்கெல்லாம் அடிக்கணும் தம்பி.
நல்லா இருக்கேண்ணா. இப்படி ஒரு நாளைக்கு நானும் தச்சு போட்டு பார்க்கும், வடிவா இருக்கும். எங்களுக்கு வடிவா இருக்கும் இப்படி போட்டு
வடிவானாக்கள் கொடியா
பாருங்க. இந்த மனுஷன டைலாக் வடிவான ஆக்கள்
பாருங்க, தோட பாருங்க, வெள்ள வெள்ள வந்து 150 தோடு
உண்மைதான். 150 ரூபா தானே. இங்கே பாருங்க, வா பாரம் போருங்க. இங்கே பாருங்க.
சரியா? உங்களோட கதை
கொட்டாய் விட்டு வந்து பாருங்க,
ஆ
கொடிய கொட்டாய் விடுறேன்.
அவருக்கு ரச்சியும் சோறும் பண்ணுமா. இங்கே பாருங்க, இது பின்பக்கம், இது முன்பக்கம். படியா இருக்கேண்ணே. இவ்வளோ ப்ளவுஸும் குக்ஸ் கட்டினான். இப்போ லிதியா குட்டி வந்து அம்மா விட்ட நிற்கிறா. இப்போ நேரம் வந்து 4 மணி ஆயிட்டு நான் லிதியா குட்டிகிட்ட போகிறேன். என்ன அங்கே போய் நாங்கள் தொடருவோம். ஓட போயிடும் டக்குன்னு டக்குன்னு ஓட போயிடும். அவே பிஸி, அவே இப்போ பிஸி.
இங்க நேயா இறக்கி விடு நிக்கு. நேயா சம்பவம் செய்யும்.
நீ எப்படி பாருங்க என்ன கலர்ல வந்து எங்களுக்கு இந்த முறை வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையா இந்த கலர் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு இடம் வந்து இப்படி ஒரு கலரை நான் பார்க்கல.
அதான் முதல் குட்டி. நிக்காத ஓடு.
உடம்பு ஃபுல்லாவே வந்து டொட் டொட் மாதிரி ஒரு சாக்லேட் கலர்.
இடி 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 நேயா கிட்டி இடி இடி.
டார்க் கலர், இதெல்லாம் வந்து ஒரு லைட் கலர் சாக்லேட் மாதிரி, அது வந்து ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி. அவே பிஸி குட்டு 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 busy busy.
குச்சு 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 குச்சு
எங்களுக்கு பிறக்கிற வேற சிறப்பு பொம்பளை பிள்ளைல இருக்குது. ஆனா ஆட்டுக்குட்டிக்கு வந்து கிடாய கிடாயா போட்டு கொண்டு
ஏன் அப்படி, ஏன் அப்படி, ஏன் அப்படி ஓடுது ஓடுது.
பாத்தீங்களா, அது ஓடிச்சு.
கொஞ்சம்
இருப்பிடம் இதுதான். அவை வந்து பெரிய அந்த பேசனுக்கு படைக்கும் துள்ளினம் பாத்தீங்களா, விளையாட்ட கேளுங்க. பெரிய நாட்டுக்குட்டி தானே என்ன, துள்ளி ஓடி திரிஞ்சு விளையாடி கொண்டிருக்கணும்.
ம்
அங்காளாவே ரெண்டு பேரும் நிக்கணும்.
உங்களோட பாத்ரூம் அடிக்கணும்.
ஆ ஏறிக்கொண்டே இருக்குதே பாத்தீங்களே.
ஏழு கண்டு இருக்கு.
பா பா பா
பிடிச்சிருக்கு ஆட்டுக்குட்டி. ஆடு பிடிக்கும் லிதியாக்கு தங்கச்சின்ற சட்டையம் போட்டு நிக்கிற. அப்ப இதுதான் எங்கட அந்த ஆட்டுக்குட்டி. இப்போ ஒரு மாசம் வரும், ஒரு மாசம் வராது என்ன
மெல்ல போல.
வேற
வரும் ஒரு மாசம்.
காய காணல.
தாய் வந்து மேய்ச்சலுக்கு விட்டாச்சு.
ஒரு 2 3 கிலோ வேறு.
இனி அவை மேய்ச்சலுக்கு விடத்தானே வேணும். கட்டில் அப்படி ஒரேடியா வச்சிருக்கிறாது. இனி மழை காலம் வந்து புல்லுவல் இருக்குன்னு தானே மேய்ஞ்சு கொண்டு இருப்பினமே. அவங்களோட கிணறு அப்படி இருக்குது.
இந்தா இருக்கு.
நித்தினாக்கா அது அந்த இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம் நேயா குட்டி வந்து கத்திக்கோவா. இப்போ நித்தியா கண்ட கிணறு கிட்ட தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன கிணறு அப்படி இடிச்சபடியே இருக்குது. ஏன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ரூபனுக்கும் வந்து வேலை, நாங்களும் கொஞ்சம் வேலை தானே. தீபாவளி நேரம் பண்ணபடியாக கொஞ்சம் வேலை கூட்டிட்டு அதால் வந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்காமல் அப்படி இருக்குது. நாளைக்கு தீபாவளி தானே, அது முடியும்.
பிளான்
என்ன பிளான் அப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
என்ன மோட்டார் பூட்டணும்.
எங்கே பூட்டணும்?
எங்க பூட்டுறதுன்னு தெரியாது.
உடனே மோட்டார் பூட்டணுமா? முதல்ல என்ன செய்யணும் தெரியாது.
தெரியா.
என்ன சொல், நீங்களும் பிளான் போட்டு கொடுக்கணும் கணவருக்கு.
ம்
எங்களோட வீட்டையெல்லாம் ஒவ்வொரு விஷயத்துக்கு நான் தான் பிளானிங், நான் தான் இன்ஜினியர், பிளான் போட்டு கொடுப்பேனோ.
சரியா சும்மா.
இப்போ என்னன்னு சொல்றது, அடுத்த கட்டம் வந்து எனக்கும் வடிவ தெரியல என்ன செய்ய போயணும்னு சொல்லி. ஆனால் கட்டி உயரத்தில் அதை டேங்க் வைக்கத்தானே வேணும், மோட்டார் போட்டு.
டேங்க் இருக்கு தானே? ம்
மோட்டரும் வாங்கியாச்சு.
இடத்துல இடம் இருக்கு தானே உங்களுக்கு? என்ன இந்த
பெரிய இடம் இருக்குது தானே, நீட்டு
இடம் இருக்கு, அந்த இடத்துல ஒரு செட்டப் வைக்கலாம்.
செட்டப்பாக உயர்த்தி கட்டி வைக்க வேண்டியதுதான். அது வந்து இப்போ நாங்கள் செய்திருப்போம். இப்போ ரூபன் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிட்டே இல்லை மோட்டர் எடுத்தாச்சுண்ணே.
மோட்டார் எடுத்தாச்சு.
என்ன கதை வருது இல்லை, இவா யோசிக்கிறா என்ன தெரியுமா, டக்குன்னு யோசிக்கிறா.
ஓ எடுத்தாச்சு.
அந்த ஜோசனா
ஆ யோசிக்கிறா, வீட்டு யோசனை வந்துட்டு விடும்.
இல்லவே இல்லை மோட்டார் சைக்கிள். ம்
வீட்டு யோசனை வந்துட்டுது. அப்ப அடுத்த கட்டம் வந்து ரூபனுக்கு தான் தெரியும் பிளானிங்.
இல்லை மனுஷன் யோசனை ஏமாந்துட்டோம்.
பாத்தீங்களா, அதான் யோசனை, கதை வருதுல ஏனப்பா யோசிப்பேன்.
ஆட்டுக்கு காயம் என்ன வண்டியில
காயமா?
தோல் உறிஞ்ச மாதிரி
ஓ
தோல் இருந்து மேல தண்ணி வெட்டுவார்.
என்னன்னு உதயமா சொல்லுங்க பார்க்கட்டும்.
கவனிக்கணும் கவனம்.
அப்போ அடுத்த கட்டம் வந்து இதுக்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கணும்.
அடிபடுவார்
இன்றைக்கு நானே வந்து காலையில வந்து தம்பி தான் சொல்லிச்சு, வா வேண்டிய கடைக்கு, வா வேண்டிய கடைக்குன்னு.
பொழுதுவோம்.
பொழுதுபோக்கு வேலை அவ்வளோது பாவம், குக்ஸ் கட்டுற வேலை என்ன தம்பி தானே செய்கிறது.
ஆ
நான் போய் 17 சாரி ப்ளவுஸ் குக்ஸ் கட்டி கொடுத்துறேன்.
ம்
அதுக்கு எனக்கு அவர் காசு தந்து. இன்றைக்கு எனக்கு உழைப்பு.
இன்றைக்கு உழைச்சா தான் நாளைக்கு என்ஜாய் பண்ணலாம் வேணா.
எவ்வளோ நான் கணக்க வாங்கல, நான் ஒரு 500 ரூபாய் பாவம் தான்.
ம் ம்
பொழுது போன மாதிரி இருந்துச்சு, பரவாயில்ல.
ம்.
லிதியாவோட நிற்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தா அவங்க நெஞ்ச விட்டேன் நான்.
அப்ப என்ன சாப்பாடு? பிரியாணியோ ரைஸோ கட்டி கொடுத்தேன்.
இன்றைக்கு வந்து ஒன்றும் கட்டையில, அதெல்லாம் அந்த காலம் பிரியாணி ரைஸ் எல்லாம் கட்டி தர காலம்.
ஆ
இப்போ வந்து வீட்டு சாப்பாடு தான். மாமி சமைச்சிட்டு கூப்பிட்டு வா சாப்பிட வர சொல்லி போய் சாப்பிட்டுனாங்க.
ஆ.
நல்லா இருந்தது. என்ன சாப்பாடு? கட்டா கருவாடு, உருளைக்கிழங்கும் பிரட்டல், பருப்பு, அப்பளம்ல நல்லா இருந்து சாப்பிட்டு அப்படியே கடையில் போய் வேலை செய்துட்டு வந்துட்டு. லிதியா பாவம் தானே, அழால தானே விட்டுட்டு போனேன். அதால் வந்தது. இனி அவர் கடைக்கு போகிறேன், நான் நினைக்கிறேன். என்னங்கோ நிப்பாட்டு.
தங்கச்சி அக்கா வர்றான் போ.
எங்கட வீட்டை வந்து இப்போ சாய விழுகுது. எங்கட வீட்டை வந்து புதுசாலாம் இப்போ ஓ மதில் எல்லாம் கட்டிக்கிட பார்த்தீங்களோ?
உங்களை தாங்காது வேலி.
ஜன்னல் சேலையில வீடு கட்டவா ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டு கிடக்கு. நீங்க உங்களோட வீட்டை கிணறு அடிக்கிறதுக்கு எங்கட அம்மா வீட்டு வேலையை நீங்க ஜாக்கெட் போட்டு
பூச்சி
அச்சுவிடு அச்சுவிடு.
பூச்சி கடிக்குது.
என்னம்மா நித்தி வீட்டை கிணறு அடிக்கிறதுக்காண்டி எங்கட அம்மா கண்ட வேலியை பிரிச்சு தான் நான் கொண்டு போனது. நான் வாங்கினது. என்ன கதைக்கு
எல்லா ஆம்பளையாலும் பிஸி எங்கட வீட்டை.
எல்லாமே விஷயம். அது சரி, இதாலதான்
தீபாவளி என்னுடைய கொஞ்சம் வேலை பிஸி என்னுடைய அடைக்கல. நான்
நான் இப்ப அதை சொல்ல லீவாய் நான் இப்ப சொன்ன வேலிக்கை தான் கிடைக்கிறேன். இது வந்து இப்ப
இங்க சொல்லி போட்டு வந்ததுக்கான அர்த்தத்தை சார்.
வேலி வந்து இதாலதான் பிரிச்சு அன்றைக்கு அந்த வாகனம் கொண்டு போகணும். நாங்கள் வந்து
ஆனா எவ்வளவு இடம் பிடிச்சிருக்குன்னு
அதால போகணுமெண்டா நினைச்சது. நித்தியாகன்னு விட்டுடியால
நாங்கள் நினைச்ச மிஷினை கொண்டு வந்து பொருத்தி வச்சு அடிப்பாங்க. ரோட்டுல டிராக்டர் நிற்க மாட்டோம். டிராக்டரை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுட்டான்.
சுகமா இருக்குமென்னு கொண்டு வந்து மழை மண்டை அலுவலை பார்த்துட்டு இருந்தோமே. சரி பரவாயில்லை, ஆனா
அது எப்படி பார்த்தாலும் இன்ஜின் ஒன்று உள்ளுக்கு தானே கொண்டு வரும்.
கொண்டுறதானே வேணும். ஆனா இந்த வேலி இன்னும் அடைக்கல. தம்பி வந்து ஒரே எனக்கு சொல்லுவார், இன்னும் வேலி அடைக்கல வேலி அடைக்கல. நான் சொன்னேன், பொறுங்க பொறுங்க. என்ன சொன்னார், ரூவனு கடை தானே, நாளைக்கு வந்து ஃபுல்லா நிற்பார். நாளைக்கு நின்றாலும் வீட்டை நிற்கிறாரு தெரியும், அவைக்கு தீபாவளி கொண்டாட்டம் தானே. தகரத்தை வச்சு அடிக்க சரி, தகரம் வச்சு அடிக்க சரி.
இல்லை வேலி நாளைக்கு அடிக்கிறேன்னு சொன்னேன்.
முந்தியெல்லாம் வந்து எங்கட அப்பப்பா தான் வந்து இந்த வேலி மெயினாக அடைக்கிறவர் என்ன. இப்போ அவர் வந்து மோசம் போயிட்டார். அவர் தான் அப்பா கூட்டி கொண்டு வந்து அப்படி சுத்த வேற. இப்போ வெளில வந்து ரெண்டு பக்கம் மதிலா இருக்கேன்னு முந்தி சுத்த வேற வேலி அடைக்கிறதுக்கு நிறைய காசு முடியும்.
ஆனா இனி இந்த வேலியை தான் தூண் போடுறான்னு இல்லை.
போட்டு கொடுங்க, நீங்க கிஃப்டா போட்டு கொடுங்க.
கதியாலெல்லாம் அம்மா நேற்று இந்த கதை சொல்லி கொண்டு அதான் சொன்னேன்.
ஆ சரி, கிஃப்டா போ. அப்போ நித்தி வந்து கிஃப்டா போட்டு கொடுக்கப்ப எத்தனை தூண் போட போறீங்க?
சரியா?
இப்பயே பறிச்சு கொண்டு வாங்க.
இல்லை புட்டா தோடு போட்டுக்கொண்டு
நுள்ளுற ஆளுங்க. இங்க இந்த தோடு எனக்கு வடிவு இல்லையாம உங்க இப்ப சொல்லிக்கொண்டே இருக்கணும்.
உண்மைக்கு வடிவே இல்லை.
ஆனா இந்த மனுஷன் மட்டும்தான் வடிவுன்னு சொன்னது. அப்ப நீங்க சொன்னது போய் நக்கலா தான் சொல்லி இருக்கிறீங்க.
உயிரை வடிவா இருக்குன்னு சொன்னீங்க.
அப்ப நக்கலா தான் சொல்லிக்கிறாரு.
கொஞ்சமாவது கொஞ்சம் மாடலா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வர விரியலே இல்லையே.
அது மாடல் என்றா இதான் மாடல், இதான் மாடல்.
விரியலே இல்லையே.
எல்லாம் போடுறானே கலந்து மாதிரி இல்லை
அதானே நான் இப்ப தெரியாது கொஞ்சம்
எல்லாம் கலந்து சும்மா இன்னே மேலே ஈக்க குச்சியை மட்டும் போடுறேன் காது.
அப்படி போடக்கூடாது, மாடலா போடணும்.
மற்றது போட்டால் விழுந்துடும் காதுல.
அதுதான் இந்த காலத்துல வந்து என்னன்னு சொல்றது, கொஞ்சம் அப்படி இருந்தாலும் சனம் அப்படித்தான் கதைக்கும், கீழே வந்தாலும் கதைக்கும், அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
கண்டுக்க
இந்த காதால விட்டு இந்த காதால போகணும். நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நோக்கி பயணிக்க வேண்டியதானே.
அப்படியான ஒரு மனம் இருந்தா நல்லதான்.
ஆனா உங்களோட மூக்கு மினியும் வடிவா கிடக்கு தெரியுமா?
எனக்கு ஏன் உண்மையா கரெக்ட்.
நான் உண்மையா ஏன்னா விருப்பம் மூக்கு மீனை குத்தா நான் என் மனுஷனை பிடிக்காது.
உங்களுக்கு அது குத்தினா இன்னும் பெரிய முகமாக சுத்துறேன்னா ரெண்டு பக்கம் குத்திருங்க அந்த வயசு
பாத்தீங்களா? ரெண்டு பக்கம் குத்தினா அப்படி இருக்கும். அந்த வேட்டைக்காரன் விஜய் படத்துல வந்து அந்த அம்மாக்கள் மாதிரி இருக்கும், வயசு போனாக்கள் மாதிரி.
மீன் விற்கிற வரைக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே, அதெல்லாம் தேவையில்லை. ஓகே, அப்ப நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கோங்க. அங்க மணிப்பிள்ளைன்னு பாத்தீங்களோ, வாழையில மாதிரி கிடக்குது என்ன?
வாடி வாடி இதை விட இன்னும் பெருசாகலாம்.
சோறு போட்டு சாப்பிடலாம்.
இந்த வாடிட்டு தண்ணி
தண்ணி ஊத்துற இல்லையோ நீங்க?
இப்போ வளரு.
உங்களுக்கு இப்ப வேலை இல்லை, வேலையை கூடிட்டு வீட்டுல இல்ல
நான் தான் வந்து இந்த மணி பிளானுக்கே தண்ணி அடிச்சு அடிச்சு வள.
எல்லாரும் முந்தி இப்ப
ஓ நான் இப்போ கொஞ்சம் பிஸி, மேயாவோட பிஸி.
பிஸி மேயாட பிஸி.
எனக்குன்ற ஒரு வீடு இருக்கு, மேயா கவனிக்கணும். இப்போ அதுலேயே பிஸி ஆயிட்டேன்.
ஒரு புள்ளியோட பிஸி ஆயிட்டியா? கொடுங்க.
ஒரு புள்ளியோட பிஸி இல்ல குசி. எங்கட மிஸ் போன முறை பேசணும். ஸ்டைலுக்கு ஒரு புள்ளியை பெத்து போட்டு திடீர்னு மோட்டார் சைக்கிளுக்கு முன்னால வச்சுக்கொண்டு.
அது உங்களுக்கு சொல்லத்தான் வேணும்.
ஏய், நான் அப்படியே நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
அடுத்த வருஷம் நிதியாக 4 வயசு என்ன
பரவாயில்ல, 4 வயசு தானே, நல்ல.
ஆடிக்கொண்டு வரேன்.
ஓகே, அப்ப இதோட நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ள. அப்புறம் இன்றைக்கு வந்து சமையல் காணொலி நாங்க பதிவு செய்யலைன்னு சொன்னா நித்திக்கு வந்து கொஞ்சம் உடம்பு ரெஸ்ட் எடுக்கணும்.
சும்மா சும்மா அதெல்லாம் காரணமே இல்லை. வேலை கடையில் தீபாவளி வேலை.
தீபாவளி கடைன்னு எடுத்தோம் நாங்கள் சமையல் வீடியோ போடலை. இப்போ தான் நாங்கள் வந்து நாங்கள் நேரம் ஒரு 5:30 வரும். திரும்ப அவர் கடைக்கு போக போகிறார். அப்போ நாங்கள் தெரியாது தொடர்ந்து காணொலி நாங்கள் பதிவு செய்யணுமென்றக்காண்டி.
நேற்று ரூவன் வேற 3:30 ஆகும்.
இரு
இன்றைக்கு வேற 5-6 மணி தான் வேறு மணிக்கு காலை எதிர்.
அப்போ எதிர்பார்க்க தேவை. நீங்கள் வாட்டி நித்திரையா கொள்ளுங்க உங்களோட வாட்டில்.
அது சரியா
அப்போ தீபாவளி கடை எல்லா இடமுமே வேலையாக தான் போய்கொண்டிருக்குது. நாளைக்கு வந்து எல்லாருக்குமே நித்தி ரூபன் எல்லாரும் வந்து நாளைக்கு சந்திக்கலாம். புது உடுப்போட நிப்பின எல்லாரும் தீபாவளி கொண்டாடுதல்.
பார்க்கலாம். ரூவன் என்ன நிலைமை?
அப்போ நாளைக்கு என்ன உங்களோட வீட்டு எங்களுக்கு சாப்பாடு என்ன, பிரியாணியோ இல்லை ரைஸோ
ஓ ரூவன் எத்தனை மணி கிளம்புவா? அப்போ எங்கன விட்ட சமயம்
என்ன இப்படி சொல்லி போட்டீங்க? நீங்களாம் தீபாவளி சாப்பாடு தருவணும்.
சும்மா இல்லை. நான் பார்த்த அளவுக்கு கடைசி ஒரு 3 நாளுக்கு அப்படி ரூவனும் காணும் சாப்பாடே இல்லை. நேற்றும் காலமே சாப்பிட சொல்ல சும்மா அந்த இது என்னென்னு சொல்கிற முறுக்கு தேனும் தேத்தனியும் சாப்பிட்டு போனது. பிறகு நான் புட்டு வச்சு எல்லாம் செய்து வச்சேன்னா சாப்பிடல, இன்றைக்கும் சாப்பிடல.
அப்போ நாளைக்கு வடிவா சமைச்சு கொடுங்க. நாளை வடிவா சமைச்சு கொடுங்க நாளை.
நாளைக்கு
சரி, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். நாளைக்கு வந்து சந்திப்போம் வீடியோவில் என்ன.
பாய் எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்து.
ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். தீபாவளி நல் வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்ல சேஃப்டியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. வடியல் கொளுத்தைக்கெல்லாம் கவனமாக இருக்கணும்.
ஓ வெடி கொளுத்தைக்கெல்லாம் கவனம்.
அதே போல் திரியா கூடுதலாக வந்து கடற்கரையோ எங்கே போகிறனாலுமே சின்ன பிள்ளைகளை வந்து மெயினாக நாளைக்கு நல்ல கவனமாக வச்சுருங்க. என்ன சொன்னால் மழையில விட இப்போ தைப்பொங்கலில் தானே பட்டம் ஏற்றுறா தான் இன்னும் அவதானமாக இருக்கணும்னு சொல்லணும்.
இனி மழை மழை.
எல்லாருமே சேஃப்டியாக கொண்டாடுங்க. நாளைக்கு நாங்கள் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.